வணக்கம் நண்பர்களே. கொங்கு மண்டலத்துல அமைஞ்சிருக்கிற புகழ்பெற்ற முருகன் கோவில்கள்ல ஒண்ணு சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோவில். திருப்பூர் மாவட்டத்துல காங்கேயத்துல இருக்கிற இந்த கோவிலோட தனி சிறப்பு இந்த கோவில்ல அமைக்கப்பட்டிருக்கிற ஆண்டவன் உத்தரவு பெட்டி தான். இந்த பெட்டியில வைக்கப்படுகிற பொருள் உலகுல மிகப்பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணுமா. அந்த வகையில நாம இந்த பதிவுல இந்த சிவன்மலை உத்தரவு பெட்டியை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோவில்ல ஆண்டவர் உத்தரவு பெட்டியில ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு பொருள் வைக்கப்படுது. அந்த வகையில இந்த வருடம் நிறை நெல் படி தான் வச்சு பூஜை செய்யப்படுது. திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்தை அடுத்த சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோவில்ல ஆண்டவன் உத்தரவு பெட்டி அமைஞ்சிருக்குது. பக்தர்களோட கனவுல சிவன்மலை ஆண்டவர் குறிப்பால உணர்த்தப்படுற பொருள் பெட்டியில வச்சு பூஜை செய்யறது நூற்றாண்டு காலமா வழக்கத்துல இருக்குது. அடுத்த பொருள் வர வரைக்குமே முந்தைய பொருள் இருக்கிற அதே சமய பெட்டியில வைக்கப்படுற பொருள் சமுதாயத்துல ஏதாவது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். இல்லைன்னா நடக்கிறத முன்கூட்டியே கணிக்கிறதா இருக்கும். பக்தர்களோட இது நம்பிக்கையாவும் கருதப்பட்டு வருது. அதன்படியே உத்தரவு பெட்டியில இன்று முதல் நிறைப்படி நெல் வைத்து பூஜை செய்யப்படுது. இது குறித்து பக்தர்கள் சொல்றப்ப இதனால நெல் விலை உயர்ந்து விவசாயம் செழிக்குங்கிறது தான் ஐதீகம். அதே மாதிரி சிவன்மலை முருகன் கோவில்ல ஆண்டவர் உத்தரவு பெட்டியில என்ன பொருள் வைக்கப்படுங்கிறத தெரிந்து கொள்ற ஆர்வம் பக்தர்களுக்கு மட்டும் இல்ல, சாமானியர்களிருந்து அரசியல் தலைவர்கள் வரைக்குமே ஏற்படுறதுதான் வழக்கம். இதுக்கு முன்னாடி ஆண்டவர் உத்தரவு பெட்டியில துப்பாக்கி தோட்டாக்கள் வைக்கப்பட்டப்பதான் கார்கில் போர் நடைபெற்றதுன்னு சொல்றாங்க. தண்ணீர் வச்சு வழிபட்டப்ப சுனாமி ஏற்பட்டதுன்னு, சைக்கிள் வைக்கப்பட்டப்ப சைக்கிள் உற்பத்தியில விற்பனையில பெரும் பாதிப்பு ஏற்பட்டதுன்னு சொல்றாங்க. இந்த நிலையில ஆண்டவர் உத்தரவு பெட்டியில வைக்கப்பட்டிருக்கிற பொருள் சமீபத்துல மாற்றப்பட்டிருக்குது. கொங்கு மண்டலத்துல அமைஞ்சிருக்கிற புகழ்பெற்ற முருகன் கோவில்கள்ல ஒண்ணுதான் சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோவில். திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்துல இருக்கிற இந்த கோவிலோட தனிச்சிறப்பு இந்த கோவில்ல அமைக்கப்பட்டிருக்கிற ஆண்டவன் உத்தரவு பெட்டி தான். சுப்பிரமணிய சுவாமியை ஏதாவது ஒரு பக்தர்களோட கனவுல வந்து ஒரு பொருளை குறிப்பிடுறாரு. கனவுல முருகப்பெருமானோட உத்தரவு பெற்ற அந்த பக்தர்கள் கோவில் நிர்வாகத்திட்ட வந்து சொல்றாங்க. உடனடியா கோவில்ல இருக்கிற சுப்பிரமணிய சுவாமியோட பூக்கட்டி போட்டு உத்தரவும் கேட்கப்படுது. ஆண்டவரோட உத்தரவு கிடைச்சதுமே சுப்பிரமணிய சுவாமி கனவுல வந்து சொன்ன பொருள் கோவில் முன்பகுதியில இருக்கிற மண்டபத்தூண்ல வைக்கப்பட்டு ஆண்டவன் உத்தரவு பெட்டியில பக்தர்கள் தரிசனத்துக்காக வைக்கப்படுது. இப்படி இந்த ஆண்டவர் உத்தரவு பெட்டி தினமும் பூஜையும் நடைபெறுது. அடுத்த பக்தர்களோட கனவுல முருகன் வந்து சொல்ற வரைக்குமே ஏற்கனவே வைக்கப்பட்டிருக்கிற பொருளே ஆண்டவன் உத்தரவு பெட்டியில வைத்திருப்பாங்க. ஆண்டவன் உத்தரவு பெட்டியில வச்சு பூஜை செய்யப்படுற பொருள் சமூகத்திலையும் நாட்டிலையும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துங்கிறது தான் ஐதீகம். இதுக்கு முன்னாடி முந்தைய வருடங்கள்ல ஜனவரி மாதங்கள்ல பக்தர்கள் ஒருவரோட கனவுல வந்து முருகன் சொன்னதை ஏற்று நெற்கதிர்கள் வைத்து வழிபட்டு வந்தாங்க. முன்னாடி துப்பாக்கி, தோட்டா, சைக்கிள், தராசு, திருநீர் மாதிரி பல பொருட்களை சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெட்டியில வைக்கப்பட்டு வழிபட்டு வந்தது குறிப்பிட்ட விஷயம். இதை ஏராளமான பக்தர்கள் வந்து தரிசிச்சு வணங்கி செல்றாங்க. அதே மாதிரி முந்தைய வருடங்கள்ல வேல்ங்கிறது பொதுவான வெற்றியை குறிக்குன்னு சொல்லப்படுது.
வேல் முருகனோட அம்சமா கருதப்படுறதால இது ஞானத்தின் அடையாளமாகவும் விளங்கியது. முந்தைய வருடங்கள்ல வேல் வைத்து வழிபாடும் செஞ்சிருந்தாங்க. ஆண்டவர் உத்தரவு பெட்டியில வேல் வைக்கப்பட்டிருக்கிறதால அது சமுதாயத்துல எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்திருன்னு தெரிஞ்சுக்கொள்ள முந்தைய வருடங்கள்ல பக்தர்கள் ஆர்வம் காட்டி வந்தாங்க. அந்த வகையில அடுத்த பக்தரோட கனவுல தோன்றிய சுப்பிரமணிய சுவாமி உத்தரவு வழங்கக்கூடிய வகையில இந்த வருடம் நிறைநாளி நெல் வைக்கப்பட்டிருக்குது. இது சமூகத்துல எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்துங்கிறத மக்கள் ஆவலோட எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறாங்க. சிவன்மலை உத்தரவு பெட்டியை பத்தி நம்ம பார்த்தோம். அதே மாதிரி திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்துக்கு அருகில் இருக்கிற சிவன்மலை கோவிலை பத்தி இந்த பதிவுல நாம மேலும் பார்க்கலாம். இந்த சிவன்மலை கோவில் அருணகிரி நாதரால திருப்புகழ்ல பாடம் பெற்ற பெருமை கொண்ட கோவிலா சொல்லப்படுது. இந்த தல இறைவன் சுப்பிரமணிய சுவாமி, தல இறைவியா வள்ளி தெய்வானை தான் பார்க்கப்படுறாங்க. தல விருட்சம் தொரட்டி மரம், தல தீர்த்தம் காசி தீர்த்தம். திருவிழாக்களா கொண்டாடப்படுறது சித்ரா பௌர்ணமி, வைகாசி விசாகம், மாசி மகம், பங்குனி உத்தரம். தல வரலாறுன்னு பாக்குறப்ப சிவன்மலை சுப்பிரமணிய கோவில் தமிழ்நாட்டுல திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்துக்கு அருகில் இருக்கிற சிவன்மலையில அமைஞ்சிருக்கிற அருணகிரி நாதரால திருப்புகழ்ல பாடப்பெற்ற பெருமை கொண்ட முருகன் கோவிலா பார்க்கப்படுது. பால்வளமிக்க வனத்துல கோவில் கொண்டிருக்கிற நல்ல மங்கை உடனமர் சிறுமீஸ்வரர் மகன் சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி. மலைச்சாரல்ல திணைப்புணம் காத்து கொண்டிருக்கிற வள்ளியம்மைய காதல் மணம் புரிந்து இங்கு முருகன் குடியேறியதாகவும், சிவன் திரிபுரத்தை அழிக்க மேருமலைய வில்லா பயன்படுத்தினப்ப அதுல இருந்து சிதறின ஒரு சிறு பகுதி தான் சிவன்மலைன்னு சொல்லப்படுது. பார்வதி அகத்தியர் சிவனை நோக்கி தவம் செஞ்ச தலம்னும், வள்ளிமலைக்கு சென்று வள்ளிய மனமுடிச்ச முருகன் வள்ளியோட இங்கு திரும்பி வந்து குடிக்கொண்டதாகவும் தல வரலாறு சொல்லுது. அதனாலதான் இந்த தலத்துல முருகன் சுப்பிரமணியரா வள்ளியோட காட்சி தராரு. சிவன்மலை கோவில்ல சிறப்புகள்ல மிகவும் பிரசித்தி பெற்றது இந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டி தான். மனிதர்களுள் ஏற்படக்கூடிய இன்னல்களையும் மகிழ்ச்சிகளையும் முன்னதாகவே உணர்த்துறதா மூலவருக்கு காரணமூர்த்தின்னு பேரு கொண்டிருக்கிறாங்க. சிவன்மலை ஆண்டவர் பக்தர்களோட கனவுல வந்து தனக்கு இன்ன பொருளை வச்சு பூஜை செய்யுமாறு கூறுவாரு. அப்படி சுவாமியிடம் உத்தரவு கேட்கப்பட்ட உத்தரவானது குறிப்பிட்ட பொருள் ஆண்டவர் உத்தரவு பெட்டியில வைக்கப்படுது. இன்னொரு பக்தர்கள கனவுல வந்து அடுத்த பொருளை சுட்டி காட்டுற வரைக்குமே பழைய பொருளை கண்ணாடி பெட்டிக்குள்ள பக்தர்களோட பார்வைக்கு வைக்கப்பட்டிருக்கு. பெரும்பாலான மக்கள் இந்த கோவில்ல வைக்கப்படுகிற பிரார்த்தனை என்னன்னு பாக்குறப்ப திருமண தடை, குழந்தை பாக்கியம், தொழில் மேன்மை, நோய் பாதிப்புன்னு அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய அற்புத மலையா விளங்குது. வக்ரக சன்னதியை ஒன்பது முறை சுற்றி வழிபட்டு வந்தா எத்தனை பிரச்சனை இருந்தாலும் அதுல இருந்து விடுபடலாம். மேலும் சனி பகவான் தனி சன்னதியிலும் எழுந்தருள்றாரு. மலை மேல சுரலோக நாயகி சமேத ஜிரதிரேஸ்வரர் எழுந்தருள் இருக்கிறார். காய்ச்சல் வந்தவங்க மெழுகு ரசம் வச்சு இங்க வந்து பூஜை செஞ்சு உண்டா காய்ச்சல் நீங்குங்கிறது தான் ஐதீகமா கருதப்படுது. மற்ற திருத்தலங்கள் போலல்லாமா இங்கு முதல் வழிபடுற முருகப்பெருமானுக்கு மற்ற திருத்தலங்கள்ல வழிபடும் பிள்ளையாருக்கோ நவகங்கள் அனைத்துமே சூரிய பகவானை பார்த்து நிற்கக்கூடியதான் தனி சிறப்பு. அணையாத தீபம் எரிஞ்சு கொண்டிருக்கிறதும் மிகப்பெரிய சிறப்பா பார்க்கப்படுது. திருநள்ளாறு சென்று சனீஸ்வரனை தரிசிக்கிறதும் சூரிய நாராயண கோவிலை சென்று சூரியனை வழிபடுறதும் ஏற்படும் சிறப்பும் இங்கு நமக்கு கிடைக்கும்.
வருவதை முன்கூட்டியே சொல்லக்கூடிய அபூர்வ சிவன்மலையில மற்றொரு சிறப்பா சொல்லப்படுறது சிந்தையை அடக்கி சும்மா இருக்கிற திறம் அரிதுன்னு சொல்லுவாங்க. பஞ்சபூதங்கள்ல சக்தி உணர்ந்து சித்தத்தை அடக்கி செயற்கரிய செஞ்சு வென்றவங்க தான் சித்தர்களா சொல்லப்படுறாங்க. அப்படிப்பட்ட சேர்ந்தவங்கள ஒருத்தர் தான் சிவவாக்கிய சித்தர் பூஜித்த மலை தான் இந்த சிவன்மலை. எங்கும் வளமும் பொங்கக்கூடிய கொங்கு நாட்டுல சிங்க நகரான காங்கயத்துக்கு அருகில காங்கயம் திருப்பூர் நெடுஞ்சாலையில சுமார் நான்கு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கிறது தான் இந்த சிவன்மலை. இந்த மலை மீது கோயில் கொண்டிருக்கிற அருள் பாலிச்சிட்டு வர அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் கடந்த பல வருஷங்களுக்கு முன்னாடி பாட்டாளி மலைன்னு வழங்கப்பட்டதாகவும், அதுக்கு பின்னாடி அங்க வந்து சித்தர் சிவவாக்கியார் முன்னின்று முயன்று சான்றோர்களோட பெருந்துணையோட பக்தர்களோட ஒத்துழைப்பாலும் பல திருப்பணிகள் செஞ்சிருக்கிறார். அன்னையிலிருந்து இந்த மலை சிவன் மலைன்னு பெயர் பெற்றதா சொல்லப்படுது. மேலும் அந்த காலத்துல இந்த மலையை சுத்தி பசுக்கள் சூழ்ந்தும் மேய்ந்தும் வர வளம் பெற்று இருக்குது. பசுக்களை சேன்னு கூறுறது தமிழ் வழக்கில் இருக்கிறதா சொல்லப்படுது. இதனால சிவனோட சேயான குகன் வந்து அமர்ந்து அருள் பாலிக்கிறதால சேமலைன்னு அழைக்கப்பட்டதுன்னு சொல்றாங்க. கால சுழற்சியில அது சிவன்மலைன்னு மறைவதாகவும் ஒரு தகவல் உண்டு. இந்த மலையில சிறப்பு குறித்து அங்கு சாமி கும்பிட வந்த சேர்ந்தவங்க சொல்ற விஷயம் என்னன்னா, சிவன்மலை முருகப்பெருமான் சிறந்த திருத்தலமாகவும் இங்கு கொங்கு நாட்டுல புகழ்பெற்ற திருத்தலங்களை ஒன்னாவும் சொல்லப்படுது. இங்க இருக்கிற முருகன் சக்தி வாய்ந்த தெய்வமா பார்க்கப்படுறாரு. தான் தெரிவிக்க விரும்புறத பக்தர்களோட கனவுல வந்து கூறி கட்டளையிட்டு பின்னாடி நடக்கிறத முன்கூட்டியே தெரிவிக்கக்கூடிய அபூர்வ சக்தி கொண்டவர்னு சொல்றாங்க. கடந்த சில வருடங்களுக்கு முன்னாடி கோவில் பெட்டியில சொம்புல தண்ணீர் வைக்க உத்தரவு வந்திருக்குது. இதனால நாட்டுல என்ன நடக்க போகுதுன்னு அதை பத்தி யாருமே தெரியறதில்ல. ஆனா கொஞ்ச நாட்கள்ல தமிழகத்துல மக்கள் மனம் கலங்கு மாறா வடுவை ஏற்படுத்திட்டு போனா பேரழிவு அரக்கன்னு சொல்லப்படுற சுனாமி வந்து அப்பாவிகள் பலரையும் பழிவாங்கிடுச்சு. அப்பதான் இந்த பெட்டியில இருக்கிற பொருளும் மதிப்பும் உணர ஆரம்பிச்சாங்க. அடுத்ததா மஞ்சள் கோவில பூஜை செஞ்சாங்க. முன்பு காற்றில் சும்மா கிடந்த மஞ்சள் தங்கம் விலையை விட அதிக அளவு மார்க்கெட்ல விற்பனையானது குறிப்பிடக்கூடிய விஷயம். அடுத்தபடியா மண் வைத்து பூஜை செய்ய சொன்னாங்க. அது முதல் அந்த பகுதியில சுற்றி இருக்கிற நிலத்தின் மதிப்பு கண்ணா பின்னான உயர்ந்துடுச்சான். அதே மாதிரிதான் இன்னொரு பக்தரோட கனவுல வந்து பணம் வைக்க சொல்லி உத்தரவு வந்தது. அதுக்கு பின்னாடி மக்கள் மத்தியில இந்த பத்து இருபது ஐம்பது ரூபாய் மதிப்பு குறைந்து நூறு ரூபாய் கூட மதிப்பு குறைந்து தற்போது பலரிடமும் ஐநூறு ரூபாய் சரளமா புழக்கத்துல ஆரம்பிச்சது. இதுதான் முருகனோட அருள்னும் பெருமை பொங்க சொன்னாங்க. கடந்த சில வருடங்களுக்கு முன்னாடி பக்தரோட கனவுல வந்து அரை பவுன் தங்கத்தை வச்சு பூஜை செய்ய சொன்னதான். சாமிக்கு கூட தங்கத்தின் மீது காதலான பலரும் வியந்து கிடக்க அடுத்த சில நாட்களிலேயே அதோட உண்மை நிலவரம் உலகுக்கு தெரிய வந்தது. அது என்னன்னா தங்கத்தோட விலை தாறுமாறா உயர்ந்ததுதான். அந்த வகையில இப்படி இந்த வருடங்கள்ல நிறை நாளி நெல் வைக்கப்பட்டு சொல்லியிருக்கிறாங்க. இப்படி வைக்கப்பட்டிருக்கிற இந்த நெல் உலகில எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்துன்னு பக்தர்களிடையும் மக்களிடையும் பெரும் ஆவலை ஏற்படுத்தியிருக்குது.
மேலும் இந்த கோவில்ல பக்தர்கள் கனவில் வந்து சொல்வது உண்மைதானான்னு தெரிந்து கொள்ள நிர்வாகிகள் பூக்கள் பொட்டலத்துல வச்சு அது சாமி முன்னாடி போட்டு பூச்சாயம் கேட்பாங்க. அதுல முதல் எடுப்புலயே வெள்ளைப்பூ வந்தால் முருகன் கனவுல தோன்றி கூறியது உண்மைன்னு உறுதி கொண்டு அந்த பொருளையே சிறப்பு பூஜை செஞ்சு அந்த பெட்டியில வச்சிடுறாங்க. தற்போது வைக்கப்பட்டிருக்கிற நிறைநாளி நெல்லால நாட்டில் விவசாயம் செழிக்கும், அரிசி பஞ்சம் வராது, சுபிட்சமா இருக்கும்னு அருள்வாக்கும் சொல்லியிருக்கிறதா சொல்றாங்க. நாட்டுல நடக்கிறத முன்கூட்டியே மக்களுக்கு சொல்லக்கூடிய இந்த கடவுளோட அருள்வாக்க நினைச்சு மெய் மறந்து தான் போகிறோம். நன்றி நண்பர்களே, இந்த பதிவுல சிவன்மலை உத்தரவு பெட்டியை பத்தியும் அந்த ஆண்டவரை பத்தியும் பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.